ಇವ ಬೇ ಇವ ಇವ ಹೇಳ ಹೇಳ ಏನತ್ ನಿಂದ ಅದಕ್ಕೆ ಯಾಕ ಏನತ್ತ ಊಟ ಬೇಕಣ ಹೋಗ ಒಳಗೆ ಹಾಕೊಂಡು ತಿನ್ನೋಗ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾನೆ ಕಾಲ್ ತಿನ್ ನಿನಗೆ ಊಟ ಮಾಡೋಗ ಏ ವ ಊಟ ನನ್ನ ಗಾಡಿ ಏನತ್ತ ಗಾಡಿ ಬೇಕು ನನಗೆ ನೋಡ್ರ ನನ್ನ ಗಿರಾಣ ತಂದ ಈಗ ಗಿರಾಲ ಇವ ತಂದ ಈಗ ಗಾಡಿ ನನಗೂ ಗಾಡಿ ಬೇಕು ಬೇವ ಸುಳ್ಳತ್ತಗ గీ బేంద్ర బేక్ నోడు నన మగ స్పెండర్ ప్లస్ తంద మోండ తన గాడీ బేకంద్రు బ నోడవా నేను ఏంటో మిని యా నన్ను గాడీ బే నోడు మోడ మొత్తం ఊట విట్బాను ఊట మన నోడు నన్ను எல்லா ரொக்க எல்லாரும் நம்ம ரொக்க நோடத்தில பரிசி ஹெங்கே அந்தி ஏன்னா கூட மக்க எல்ல காலேஜ் கடி அந்த காலேஜ் காடி நடுக்க முடியாது காலேஜ் அச்சி ஜாஸ்தி ஆகி நான் நடுக்க நீட் தோம்பா கடி நான் நம்ம கடி ரொக்க நோடத்தில நீப்பாக்க ரொக்க ரொக்க இவங்க நோண்டி கேஸ்மட்ட நெல்லில் நமக்கு ரொக்க அந்த இவங்க நீ டி தும்பா கிடி ஆடி தோர்ச்சி தும்பா கிடை அந்த காலேஜ் உண்டி டுடக்க ಕಣ್ ಸಲಿಕೆ ಗದ್ದಿ ಕಲಿಬೇಕಪ್ಪ ಗಾಡಿ ಅಂತ ಹೋಗಲೇ ಮಾಡಿ ಅವಾಗ ಬೇವಾರ ನನಗೆ ಇದೆಲ್ಲ ಗೊತ್ತಿಲ್ಲ ನನ್ನ ಕಾಲೇಜ್ ಹೋಗೋ ಗಾಡಿ ಬೇಕಂದ್ರೆ ಬೇಕು ನೀ ಏನಾರು ಮಾಡ್ರಿ ಹಾಂ ಕಾಲೇಜ್ ಹೋಗೋ ಗಾಡಿ ಬೇಕಂದ್ರೆ ಬೇಕು ನೋಡ ನನಗ ನೀ ಏನಾರು ಮಾಡಿರ್ತಾಗ ಅಡ್ಸಿ ಮಕ್ಳ ನನ್ನ ಗಾಡಿ ಬೇಕು ರೀ ಅಡ್ಸ ಮಕ್ಳು ಹಂಗೆ ಇಲ್ಲ ಗಾಡಿ ತೊಗೊಂಡ್ರೆ ನನ್ನ ಗಾಡಿ ಬೇಕಂದ್ರೆ ಬೇಕು ನೋಡು ಮತ್ತೆ ನಾನು ನನಗೇನು ಕೇಳಕ್ಕೆ ಹೋಗಲ್ಲ ನೀನ ನಿಮ್ಮ ಅಪ್ಪ ಬಂದ ಕೇಳೋಗ ನನಗೇನು ಸಂಬಂಧ ಇಲ್ಲ ನಿಮ್ಮ ಅಪ್ಪ ಹೋಗಲ್ಲ ನೀ ಬಲ ಮಗನ ಪರಿಸ್ಥಿತಿ ಮನೆ ಪರಿಸ್ಥಿತಿ ಹಂಗೈತಿ ಗೊತ್ತಾಗಂಗಿಲ್ಲ ತಿಳ್ಕೊಬೇಕಪ್ಪ ಸಣ್ಣ ಒಂದಿನ ಕಾಲೇಜ್ ಹೋಗಿ ಶಾಲೆ ಬಿಟ್ಟು ಎಲ್ಲ ಕಾಲೇಜ್ ಹೊಂಟಿ ಗೊತ್ತಾಗಂಗಿಲ್ಲ ಮನಿ ಪರಿಸ್ಥಿತಿ ನೋಡ್ಬೇಕಪ್ಪ ಸ್ವಲ್ಪ ಏನು ರೊಕ್ಕದ ನಮ್ಮ ಕಡೆ ನೋಡಪ್ಪ ರೊಕ್ಕ ಐತಿ ಇಟ್ಕೊಂಡು ಇಲ್ಲ ನಗತ್ತೆ ನನಕ ರೊಕ್ಕ ಇಲ್ಲ ನೋಡಕತ್ತಿ ಪರಿಸ್ಥಿತಿ ನೋಡಿ ಮತ್ತೆ ಗಾಡಿ ಬೇಕಂತೆಲ್ಲ ಎಲ್ಲಿ ಕೊಡೋಣ ಗೊತ್ತಾಗಂಗೆ ಇಲ್ಲ ನಗ ಸಾಲ ತಗ್ರಿ ಸಾಲ ತೆಗೆದುಕೊಡ್ರಿ ಹಂಗೆ ನಂಜನ್ ಸಂಬಂಧ ಇಲ್ಲ ಸಾಲ ತೆಗೆದು ಕೊಡಿಸ್ರಿ ಈಗ ಅವರು ನಮ್ಮ ದೋಸ್ತನ ಅಪ್ಪ ಕೊಡಿಸ್ರಿ ನಾವು ಸಾಲ ತೆಗೆದು ಕೊಡಿಸಿಲ್ಲ ಹಂಗೆ ಸಾಲ ತೆಗೆದು ಕೊಡಿಸ್ರಿ ಹಂಗೆ ಗೊತ್ತು ಬೇಕಿಲ್ಲ ಗಾಡಿ ಬೇಕಂದ್ರೆ ಬೇಕ ನನಗೆ ನೋಡ್ರಿ ಮತ್ತು ನಾವು ಊಟ ಊಟ ಮಾಡಂಗಿಲ್ಲ ನೋಡು ಹೆಂಗೆ ಮಾಡ್ತಿ ಮಾಡ್ಕೋರಿ ಅವ್ನು ಎಂಟು ದಿನ ಊಟ ಬಿಟ್ಟಿದ್ದಕ್ಕೆ ಅವ್ನು ಗಾಡಿ ಕೊಡಿಸ್ರಿ ಮನೆಯಾಗ ನಾನು ಎಂಟು ದಿನ ಊಟ ಬಿಟ್ಟಿದ್ದೆ ನೋಡಿ ಮತ್ತೆ ಮತ್ತು ನೋಡ್ರಿ ಏನಾರ ಮಾಡ್ರಿ ನಾವು விடத்தி விட விட எஸ் தின விடுத்த நானும் ஒன் தின விட்டு எடுதான் விட்டு முரு தின ஊட்ட மாண்டேத்தின் விட விட எஸ் தின விடுத்து கோத்தி நகி அந்த காத்தினா மணிபுர சிட்டி சொன்ன வான மணிபுரம் திள்க்கோக்கப்பா திள்க்கொண்டு ஏதாவது நூக்கி தோண்ட ஆமே நான் மெட்டிகி இது மெட்டிகச்சி தோக்க அவள் இது ஜீகார்த்து காயி காடி அந்த மகன மொதலில் டிடி

கடைசு நான் மத்த நான் கல்சனும் சும்மா ஆய் கர்சங்கில் நமக்கு அப்பா பரீ அப்போ எண் தின ஊட்டா போடத்தான் நானும் எண் தின ஆய் நான் சாய் நோடி குட்ஸ் மட்டும் ஊட்டாடின் நான் நோடி நோட் நான் ஓகே நோட் ஓகே நோட் நீட்ட மாட்ரி ஊட்டாடு ஊட்டாத்தி ரெண்டி தானே அந்த நோட பரிஸ்தி எந்த ஐத்தம் அந்த ஓதன் அவ தோஸ்த் ஹெங்க் குணீத்தவங்க குணீத்தான் படே அவதானோ அவரு மத்தவன் ஒன் கால் மார்க்கோம் போட்டி நோ யா அதான் அவன் தோஸ்த் பத்தின நான் கத்தி அவன் ஹே்த்தி சூடிங் தோஸ்தேங்க வந்து அங்கே குணித்தான் படே அவன் ஓ ஓதந்தாடி அந்த காடி எல்லாம் கேட்க கொடஸ் கிடி கொட்ஸ் அவ தோஸ்தர் மொதலில் தோ கால் மர அவ்வளோ அவ்வளோ சவர் சலி ஆச்சார அனசு உண்மையே கொடஸ்ஸார ஊட்டாட போட அந்த எல்லாம் ஹேக்கத்திரி வந்து இங்கே மாத்த நமக்கு பரிசு கட்டி ಅಂದ್ರೆ ಗಾಡಿ ಅಂತ ಗಾಡಿ ಒಂದಿತ್ತು ಒಂದಿತ್ತು ಪುಳ್ಗು ನಮಗೆ ಇದೆ ಇಲ್ಲ ಗಾಡಿ ಅಂತ ಹೋದಂತ ಏ ಏಟಿಗೆ ಏನು ಮಾಡಿ ಹಾಕೊಳ್ಬಾತ ಹೊಟ್ಟೆ ಅಂದೆ ನಾ ನೋಡ್ರಿ ಹಾಕೊಡ್ತೀನಿ ಅವ್ನು ನೋಡ್ರಿ ನಾವು ಗಾಡಿ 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 ಅನ್ನೋ ನೋಡಿ ಬಂದು ಬಲ ಬಲ ಹೋಗ್ಕೊಂತ ಹೋಗ್ತದೆ ಬರೀ ಗಾಡಿ ಗಾಡಿ ಅನ್ನೋಕ್ಕತ್ತ ಈಗ ನಿಮ್ಮ ಅಪ್ಪ ಬಂದು ಕೇಳಪ್ಪ ನಾನಿಂತ ಬಂದಿಲ್ಲ ಅಂತಂದೆ ನಾನು ಅಲ್ವಂಗಂದೆ ನೋಡ ಮೊಳ ನೋಡತ್ತಿ ಪರಿಸ್ಥಿತಿ ಒಂದು ಹುಟ್ಟು ಹತ್ತು ಒಂದು ಹತ್ತಿನ ಹತ್ತಿನ ಕುಳಿಗೆ ಗುದ್ದಿಡ್ಕತ್ತೀವಿ ಅಂದ್ರೆ ಗಾಡಿ ಗಾಡಿ ಅಂತಿಲ್ಲ ಮಾಡಿ ಅಂತಂದೆ ಅಲ್ಲಿ ಅವನ ಗಾಡಿ ತಂದಾರಂತೆ ಇಬ್ಬರು ದೋಸೆ ತಾರಂತ ಹಿಂಗೂ ಗಾಡಿ ಬೇಕಂತೀವಿ ಕಾಲೇಜ್ ಹೋಗೋಕ್ಕೆ ನಡ್ಕೊಂಡು ಹೋಗಿಲ್ಲ ಅಂತ ನೀನು ದುಡಿದ್ರೆ ಮೊಳಕ ತಗೋ ಗಾಡಿ ಅಂದೆ ನಾನು ஆ ஏன் கண்டுபிடித்தானு நன்காடி அந்த கார்சாக ஏன் மாலை கொடஸ் பிடில நான் ஏன் சால தகது அய்யா நீங்க அவங்க குனிக்கத்தில எலி கொடுத்து சால தகைத்தி ஆமேத்தி எல்லா சால அது மத்த மணிக்கு வந்து குந்திருத்த நோடோரு அய்யா நினைக்க நீங்க சொல்வோங்க சோக கார்த்தை நினைவு சும் நினைக்க அந்த நீங்க கொடுத்து அங்கு மத்த அவங்க நினைக்க மத்த வோட நீங்க நோடத்தில ஒன்று எண்ட் தின கடத்தவா ஹெங்க் கட் சாத்தி நோக்கி இல்லை சாக்கி நினைக்க நோட் கட் சத்துவாடி கேடி அந்த நினைக்க நோட்ல கட்டசக்கத்தான் காலேஜ் ஓகேல்ல ஊட்டாத்தான் விட காலேஜ் ஏன்னு உங்க நோட்ல ஆ அது நோட்ரி ஊட்ட அந்த ஊட்ட அந்த நெனப்பா இவ்வளோ வசதியுன்னு ஊட்ட விட்ட எடுத்துனா ஊட்டிக்கு மனிதா எடுத்து காடி கொடுச்சே அந்த இவ்வளவு நோட் நான் ஊட்டா போட்டேன் நன்கு கிடை கொடஸ் குத்து நோ நோடு நானும் ஊட்டி கொடஸ் ஊட்டா ஊட்டி மறங்க அந்தோக நினைக்க நோடு ஏன்மா இல்லது மாதணு இல்லை சாலத்தி தெலு எல் சாலத்துலானு எல்லா தீ ஏன் உனக்கு சம்பந்த ஏ சும்மிர்றி அவங்க ஏன் இத்திருநூன் கடிகிடு ஏன் படா சமீர்னு எஸ் தின ஊட்டாட் மாட்டெண்ட் ஜன ஊட்ட விட்டாரு இல்லை தார் யாரும் எடுதன விட்டு பட்டையிடா அங்கே சுமீர் நீ யா ஊட்டாடங்க தான ஊட்டா சுமீர் நான் உங்களை ஹாக்கிபாட் நூ சமீர் வத்தது சும்மி யார் ரீ யார் தின ஊட்டாட்டி மாதிரி முன்னாடி சிமிருனா ஆய் ஆய் நடி ஊட்டக்கு ஆக்கொட் வணக்க ಹ್ಞೂ ನೋಡಿರಿ ಊಟಕ್ಕಾಕ್ ಬಿಡ್ತೀನಿ ನರಿ ಅವಾಗ ಕುಂತಾನು ಈರುಣ್ಣಕ್ಕೊಬೇಡ್ರೂ ಸುಮ್ಮರುನು ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಅಂತ ಹೇಳಿ ಹ್ಞೂ ಅಂತ ಹೇಳಿ ತಿನ್ ನಾನು ಏನಂಗಿಲ್ಲ ಅಂದ್ ಏನು ರೂ ಸುಮ್ಮನೆ ಬಾಯಿ ಮುಸ್ಸಕ್ಕೆ ವಾರೇ ಹೋಗಿ ಎಲ್ಲಿ ನಮ್ಮ ರೊಕ್ಕ ನಾವು ಮಾಡಿ ರೊಕ್ಕ ಹಂಗೆ ಹಿಂಗೆ ಅಂತ ಹೇಳಿ ಬಾಯಿ ಮುಚ್ಚಿಸ್ತೀನಿ ಅಂತ ಊಟ ಹಚ್ತಾನೆ ಬಿಳಿ ಅವನು ಹ್ಞೂ ಅಷ್ಟೇ ಅಂದ್ರಿ ನೋಡ್ರಿ ಹೌದಾ ಏನು ಮಾಡಿ ಪಲ್ಯ ಓಟಾಸ್ತಿದ್ದ ರೊಟ್ಟಿ ಗಟ್ಟಿ ಮಾಡಿ ಇಲ್ಲೇ ಹಾಂ ಏನು ಮಾಡ್ತಾನ ಅನ್ನ ಸರ ಮಾಡಿ ಮಾತಾತ ಓಟಾಸ್ತಿದ್ದೆ ನಿಂದೊಂದು ಮತ್ತೆ ಮಾಡಿ ಅಲ್ಲಿ ನೋಡಿ ತಿನ್ನಕ ಹಾಂ ಏ ಮಾಡಿ ನೋಡಿರಿ ಹಂಗೆ ಯಾಕೆ ಮಾಡ್ತೀವಿ ನೀವು ಊಟ ಮಾಡ್ಲಾರ ನಾನು அய்யா மனிதா நீங்கள் உங்க ஊட்டா மாங்க ஊட்டமா நீங்கலே நீ கல்சுக்கு மேே நீ பதனிக்கப்பள்ளி மாட்டி மாணினி சம்பார் மான்னா மக்கிணுன்னு பதினி கப்பல் சாம்பார் மாணி அன்னி ரொட்டி மாணி மாடி நாடி நேர ஹாக்கி கொடுத்தினி ஊட்டக்கு நடி ஹாக்கி கொடுவா நம்ம வீடியோ சொல்வ அது இஷ்டம் லைக் மாதிரி ஷேர் மாசி சஸை நெக்ஸ்ட் ஃபால்ட் நான் சீனி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மாதிரி மறுபடியா